குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது, பேச்சில் யாருக்கெல்லாம் அவங்க பேசும்போது தடை ஏற்படும், கோளாறு ஏற்படும்னு நம்ம இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சேலத்திலிருந்து உங்கள் ஆஸ்ட்ரோ ஸ்ரீ பூங்குடி. இரண்டாம் அதிபதி குரு இருவரும் அஸ்தமனம் பெறுவது பேச்சில் இவர்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். இரண்டாம் பாவத்தில் ராகு கேதுவுடன் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள் இணைந்து இரண்டாம் அதிபதியும் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளுடனும் பாதகாதிபதியுடனும் இணைந்து இருந்தால் பேசும் திறனின்றி ஊமையாக இவர்களுக்கு இருப்பார்கள். அடுத்து இரண்டாம் அதிபதி பலம் பெற்றாலும் ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளின் சம்பந்தம் ஏற்பட்டு இரண்டாம் பாவத்தில் இயற்கையில் பாவிகளான செவ்வாய் சனி இருப்பதால் அளவோடுதான் இவர்கள் பேசுவார்கள். தேவையில்லாத நிலையில் பேசாது அமைதியாகவே இவர்கள் இருப்பார்கள். இவர்களின் சம்பந்தப்பட்ட தசையில் இவ்விதமான பலனை இவர்கள் தருவார்கள். உதாரணத்துக்கு ரிஷப லக்னம்னு வச்சுக்கோங்க. ஜாதகர் இரண்டாம் பாவத்தில் ஏழு பனிரெண்டாம் அதிபதி செவ்வாயும் இரண்டு ஐந்தாம் அதிபதி ஐந்தில் புதன் உச்சம் பெற்று செவ்வாயால் பார்க்கப்பட்டாலும் இளமையில் பேச்சு போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றவராவார் இவர். புதனின் தசையில் அவருக்கு அவசியம் ஏற்படும் பொழுது மட்டும் இவர் பேசுபவராகவும் மற்ற நேரத்தில் அமைதியாகவும் இவர் இருந்து வருவார். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாழ்க வளர்க. நன்றி.